ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? இன்னைக்காவது நமக்கு நல்லது நடந்துராதா? அட இந்த வாரமாச்சும் நமக்கு ஒரு நல்ல வாரமா இருக்காதா? இந்த மாதம், அட இந்த வருஷம் அப்படின்னு நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னவோ நீண்டுகிட்டே தான் இருக்கு. ஆனா ஒரு நாளும் நம்ம சொல்ற மாதிரி இல்ல. அதாவது ஆஹா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும், அடடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளும் இல்ல. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நேர்மாறா வந்துட்டு கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பான். எப்படி தெரியுங்களா? நீ வந்து கஷ்டப்பட்டே சாகு, நீ எப்பவும் வந்து பாத்தீனாக்கா ஒரு எட்டு வச்சுனாக்கா உன்னை பத்து எட்டு நான் கீழே இழுத்து விடுவேன். உன் வாழ்க்கையில ஒரு நாளும் நீ சிரிக்கணும்னு நினைச்சிடாத. ஒரு வாட்டி நீ சிரிச்ச அப்படின்னாக்கா பத்து வாட்டி உன்னை அழுக விட்டுருவேன். இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா இது எல்லாம் நிரந்தரமா அப்படின்னாக்க நிச்சயமா கிடையாதுங்க. நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே நம்மளுடைய ஆதங்கம் தான். ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட நம்ம வந்து நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருப்போம், நிறைய ஆசைப்பட்டு கேட்டு அழுது போறோன்னு இருப்போம். அப்பெல்லாம் நம்ம வந்து அப்பா அம்மா மேல நம்ம கோபம் கூட பட்டிருப்போம், இவங்க நமக்கு எதுவுமே செய்ய மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுவே நம்ம அப்பா அம்மா ஆகுறப்போ அப்பா அம்மாவுடைய கஷ்டங்கள் நமக்கு புரியும். அந்த சமயத்துல திரும்பி பாக்குறப்போ அப்பாவும் அம்மாவும் வயசாகி நிப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிதான் கடவுள் நமக்கு இப்ப சோதனை கொடுக்குறாரு அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலத்தை இந்த அனுபவத்தை வச்சு முன்னேறி போகணும். அதே மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்மளை நம்ம வந்து தற்காத்துக்கணும். அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்ம வந்துட்டு பேலன்ஸ்டா வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் சின்ன சின்ன போராட்டங்களை கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க விவரம் தெரிஞ்சதுல இருந்து இப்போ வரைக்கும் நான்லாம் எப்படி கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு உங்களுக்கு பெரிய நெருக்கடி ஒண்ணு வந்திருக்கும். அந்த இதெல்லாம் கேட்டோம்னா, மேடம் அன்னைக்கெல்லாம் கேட்டீங்கன்னா உசுறு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நான் விழுகாத கால் இல்ல, நான் கேட்காத ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்போம். ஆனா அந்த பிரச்சனையை தாண்டி வெளியே வந்திருப்போம் இல்ல, அந்த ஒரு பாயிண்ட் யாரு கொடுத்திருப்பா தெரியுங்களா? கடவுள் தான் கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? நம்மள வந்து தண்ணியில அழுத்துறப்போ அந்த பந்து எப்படி மேல வருதோ அந்த மாதிரி நம்ம மேல வரணும்னு தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நமக்கு வரக்கூடிய சோதனைகளும் அப்படிதாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும். நம்ம ஒரு தப்பு தண்டக்கு போகல, நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கல அப்படின்னாவே நம்ம நிச்சயமா நல்லா இருப்போங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த வகையில பனிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சில பேருக்கு சாதகமாகவும் சில பேருக்கு பாதகமாகவும் இருக்குங்க. அப்படி சாதகமா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னும் சிறப்பா உங்க வாழ்க்கையை மெருகேத்திக்கிறதுக்கும், பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கான வழிமுறைகளும் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாங்க. அந்த வகையில ஜூலை மாதம், அதாவது ஆங்கில வருடத்துல ஏழாவது மாதமாக பிறக்க போற அந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது? பொதுவாவே இந்த விருச்சிக ராசிக்காரங்க பட்டு படான்னு பேசுவீங்க. ஆனா மனசுல எப்பவுமே எதையும் வச்சுக்க மாட்டீங்க.
ஆனா உங்களுடைய அந்த பட்டு படான்னு பேசக்கூடிய அந்த பேச்சு தான் வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு இவங்க ரொம்ப மோசமானவங்க, ரொம்ப கோபக்காரங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவாம்பா, ரொம்ப தலகணம் பிடிச்சவங்க அப்படின்லாம் பேர் வாங்கியிருப்பீங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா இவங்க பேசுறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படிதான் இருக்கும். தோரணை வேணா அப்படி இருக்கலாமே தவிர்த்து மனசார வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை கொடுத்துதான் பேசியிருப்பாங்க. அதுக்கான காரணம் வந்து இவங்களுக்கே தெரியாது. ஒரு சில சமயங்கள்ல சே நம்ம அப்படிதான் பேசுறோம் போல, நம்ம நாக்கதான் வெட்டிக்கணும் போல, நம்முடைய பேச்சையவே நம்ம மாத்திக்க முடியல, நம்ம எல்லாருக்கும் வந்து பிடிக்காதவங்களதான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஒரு தவறும் கிடையாது. கடவுள் படைப்புல விருச்சிக ராசிக்குன்னு ஒரு குணம் இருக்கு. ஒரு நாளும் நம்மளால மத்தவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாதுப்பா, நம்மளால மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி இருப்போம். இப்படி நமக்கும் சரி மத்தவங்களுக்கும் சரி எந்த ஒரு தொல்லையும் இருக்கக்கூடாதுன்னு வாழ்றவங்க. முக்கியமா இவங்க எப்பவுமே தனிமையில தான் இருப்பாங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. விருச்சிக ராசிக்கு அப்படிங்கிறது நண்பர்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிங்க, இவங்களுக்கு உண்மையா கண்டிப்பா இருக்கவே மாட்டாங்க. ஆனா இவங்க உண்மையா தான் இருப்பாங்க. இவங்கள பல விதங்கள்ல பயன்படுத்திப்பாங்க. இவங்க என்னமோ ரொம்ப விழிப்புணர்வோட எல்லாம் தெரிஞ்ச மாதிரிதான் நீங்க இருப்பீங்க. ஆனா சத்தியமா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஓகேங்களா? இளிச்சவாயன் அப்படின்னாக்கா அது உங்க நெத்தியில எழுதி ஒட்டி இருக்குன்னு எல்லாரும் ஏமாத்துறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அமைப்பு இருக்கும். இதுக்கு காரணம் சீக்கிரமா ஏமாறுறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வெகுளித்தனம் தான் ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். பேசுறது என்னவோ அப்படி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவீங்க. ஆனா உண்மையாவே நிறைய விதங்கள்ல ஏமாத்தப்பட்டவங்கன்னு பார்த்தாக்கா இது விருச்சிக ராசிக்காரங்களா எடுத்துக்கோங்க. பண விஷயத்துல பல இடங்கள்ல எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஏமாந்து இன்னைக்கு தெரு கோடியில நின்னு இருப்பீங்க. இந்த விஷயம் உண்மை நிச்சயமா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து இவங்க ஒரு நாளும் சாதகமா இருந்ததே கிடையாது. இதையும் நான் வந்து அடிச்சு சொல்லுவேன். காரணம் என்ன தெரியுங்களா? இவங்களுக்கும் இவங்க வாழ்க்கை துணைக்கும் எந்நேரமும் போர்க்களம் மாதிரிதான் இருக்கும். ஆனா இவங்க வாழ்க்கை துணை சொல்றது இவங்க கேட்டிருந்தாவே இவங்க பல விதங்கள்ல முன்னேறி இருப்பாங்க. இந்த விஷயமும் உண்மைதான். விருச்சிக ராசியுடைய ஆண்களா இருக்கட்டும், விருச்சிக ராசி சேர்ந்த பெண்களா இருக்கட்டும், ஒரு வாழ்க்கை துணை வழியில கொஞ்சம் உங்க வாழ்க்கையை மாத்திக்க பாருங்க. அவங்களை சார்ந்து வாழ பாருங்க. அவங்களுடைய போக்குக்கும் கொஞ்சம் வழிவிடுங்க. அவங்கள பிடிச்சுக்கிட்டு நீங்க போயிருந்தீங்க அப்படின்னாவே இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது ஒரு நாளும் உங்களுக்கு வந்திருக்காது. இந்த விஷயம் பல விதங்கள்ல நான் உண்மையை சொல்றேன். சோ இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்கு, கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்கு, இந்த மாதம் எந்தெந்த கிரகங்களுடைய மாற்றம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்ததுதான் விருச்சிக ராசி. இதுல கிரகங்களுடைய அமைப்புன்னு பார்த்தோம்னாக்க சுகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலும், பஞ்சமஸ்தானத்துல ராகு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் கூட்டணியிலையும், கலத்திரஸ்தானத்துல குருவும், அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் சுக்கிரனும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்த பாக்கியஸ்தானத்துல புதன் பகவானும், லாபஸ்தானத்துல கேது என கிரகங்களுடைய அமைப்பு இப்படிதாங்க இருக்கு. அடுத்ததா கிரக மாற்றம்னு பார்த்தோம்னா ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்த வரக்கூடிய பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இவரை தொடர்ந்து பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறாருங்க. இதன் காரணமா விருச்சிக ராசிக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா, பொதுவா உங்களுடைய குணம் என்ன? ஆத்துல போட்டாலும் சரி அளந்து போடணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அந்த ஆத்து வெள்ளத்துல நீங்களே அடிச்சுக்கிட்டு போற அளவுக்கு ஏமாந்து நின்னு இருப்பீங்க. எதை செஞ்சாலும் சரி அதுல லாபம் என்ன நஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கணக்கீடு அப்படிங்கிறது உங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். ஆனா உங்க கூட இருக்கிறவங்களுக்கு அது எரிச்சல் மூட்டக்கூடிய விதத்துல இருக்கும். இது உண்மைன்னு நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. இப்படிலாம் கணக்கு போட்டு ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது. உண்மைதானே? பல விதங்கள்ல பொருளாதார ரீதியா அடிப்பட்டவங்க யாரு, மிதிப்பட்டவங்க யாருனாக்கா விருச்சிக ராசிக்காரங்க தான். ஒரு பானிபூரி சாப்பிட போனா கூட சரிங்க, அவங்க கிட்ட பேச்சு கொடுக்கறது, ஒரு நாளைக்கு எத்தனை பானிபூரி சேல் ஆகும், நீங்க எவ்வளவு வந்துட்டு லாபம் எடுக்கிறீங்க அப்படி இப்படின்னு கணக்கு போட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. பெரிய அப்படியே மேதாவிங்க மாதிரி எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாம கடைசியில ஏமாந்து நிப்பீங்க. கரெக்ட் தான் மேடம், என்ன மேடம் பண்றது, நாங்க என்னவோ எங்களுக்கு வயிற்றுக்கு வாய்க்கும் கட்டி சேர்த்த பணத்தை ஏதாவது ஒரு விதத்துல நாங்க ஏமாந்துடுறோம் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. அதுக்கு என்னதான் பண்ணணும் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, யாரையும் நம்பக்கூடாது. ஓகேங்களா? ஆசை வார்த்தைகளுக்கு அடிமையாகிற உங்களுடைய குணத்தை மாத்திக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒருத்தங்க வந்துட்டு தேவையில்லாத ஆசை காட்டி உங்களுடைய பணத்தை அபகரிக்கிறதுக்கான ஒரு செயல்பாடுகளா இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படி ஏதாவது ஒரு விஷயத்த நம்பி நீங்க பணத்தை முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா அது உங்க வாழ்க்கை துணைக்கிட்டயோ இல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்டயோ ஆலோசனை பெற்று அப்புறம் ஒண்ணுக்கு நூறு முறை யோசிச்சு பண்ணணும். தயவு செஞ்சு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு கொடுக்கல் வாங்கலா இருக்கட்டும், முதலீடு பண்றதா இருக்கட்டும், எதுவுமே ஒத்தே வராது. ஒத்த ரூபா இருந்தாலும் சரி அதை வந்து பத்திரமா பத்திரப்படுத்தி வைக்கிறதுக்கான வழியை மட்டும் பாருங்க. முக்கியமா உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கு அப்படிங்கிறத வெளியே காட்டிக்காதீங்க. உங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா? பாக்குறவங்க எல்லாம் நமக்கு மரியாதை கொடுக்கணும், பாக்குறவங்களுக்கு முன்னாடி நம்ம கெத்தா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா என்ன செய்யறது? விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பொறாம பொச்சிரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவங்களுக்கு தான் இருக்கும். பில்லி சூனியம் எல்லாமே இவங்களை சுத்தி தான் வைப்பாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டே இருக்கு. இந்த விஷயம் உண்மை, உண்மை, உண்மை. ரொம்ப எச்சரிக்கையா எப்பவுமே இந்த விருச்சிக ராசி வாழ்க்கை முழுக்க இருக்கணுங்க. பாக்குறதுக்கு என்னமோ இவங்க தான் தாம் தூமுன்னு இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு சுத்தி சூழ்ச்சி நடக்குதுங்கிறத நீங்க வந்து மறந்துடுறீங்க. அவன் நம்மளை பார்த்து பயப்படுறான்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா அவங்களுக்கு பயப்படல. அவங்க பதுங்கி உங்களை பாதாளத்துக்கு தள்ளணும்னு பாத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கவனமா இருங்க.
ஸோ இப்படிப்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் வீண் வாக்குவாதங்கள் அகலும். மனசுல உற்சாகம் ஏற்படும். ஆனாலும் வீண் பகைகளும் உண்டாகலாங்க. நான் இப்பதான் சொன்னேன், இவங்க பாட்டுக்கு இவங்க ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா எங்கேயோ இருந்து ஒரு வம்பு வழக்கு இவங்களை வந்து சுத்தி நிற்கும். கடைசியில அது சொல்றேன்ல, ஒரு ஒருத்தன் ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருப்பான். இவங்க நடுவுல போய் பஞ்சாயத்து விலக்கி விட தான் போவாங்க. கடைசியில பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் இவரு பகையாளியா நிற்பாரு. சோ இப்படியெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு யாரோட விஷயத்திலும் தலையிடாதீங்க. உங்களை நோக்கி ஒரு பஞ்சாயத்தே வருது அப்படின்னாலே எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. தயவு செய்து அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணி உங்க தலையை கொடுத்து மாட்டிக்காதீங்க. அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கிட்டையும் கொஞ்சம் வாக்குவாதம் வந்து அவங்கள விட்டு பிரியறதுக்கான ஒரு அமைப்பும் இருக்கு. அடுத்ததா உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படக்கூடாது அப்படின்னா ரொம்பவே கவனமாக செயல்படுவது நல்லது. பொதுவாவே விருச்சிக ராசி அப்படிங்கிறது கௌரவத்துக்கு தலையே கொடுப்பீங்க. ஓகேங்களா? ஆனா அந்த கௌரவத்துக்கு ஒரு பங்கம் வருது அப்படின்னாக்க மத்தவங்க தலையை எடுக்கிறதுக்கும் தயங்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு கௌரவத்துக்கு குறை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ ஒவ்வொரு செயல்பாடுகளும் நம்ம என்ன செய்யறோம், இது நமக்கு நல்லதா கெட்டதா, நம்முடைய மான மரியாதைக்கு வந்துட்டு ஏதாவது பங்கம் வந்துருமா அப்படிங்கறத யோசிச்சு செயல்படணும். புரியுதுங்களா? அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. நீங்க எப்பவுமே மனைவியோட பேச்சை கேட்டு நடந்துக்கோங்க. அதுவே பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கணவருடைய பேச்சை மதித்து நடப்பது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததா உடன்பிறப்புகள் கிட்டையும் அப்பா கிட்டையும் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அது வந்து நமக்கும் நல்லதில்ல, அவங்களுக்கும் நல்லது. பெண்களுக்கு சமையல் செய்யறப்போ ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. எதிலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்கு வியாபாரத்துல தேவையற்ற இடர்பாடுகள் ஏற்படலாங்க. அதுவே கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்புல இருந்தீங்க அப்படின்னா பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்த கடன் கொடுக்கறப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். வாகன வசதி உண்டாகும் இந்த காலகட்டத்துல. அடுத்தவங்க கிட்ட பேசுறப்போ இந்த ஜூலை மாதத்துல வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அவங்க ஒண்ணு சொல்ல, நம்ம ஒண்ணு சொல்ல, நம்ம வந்து கரெக்டா தான் சொல்லுவோம். பட் அவங்களுக்கு அது புரியாம தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படும். அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா புரிய வைக்கிறேன்ற பேர்ல நீங்க ஒண்ணு பேச அவங்க ஒண்ணு பேச அது வந்து பகையா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ வீண் வாக்குவாதம் வேண்டாம். கொஞ்சம் வந்து பேச்சு வந்துட்டு ஆஹ் ஹார்ஷா ஆகுது அப்படின்னாக்கா அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாங்க சொந்தமா தொழில் செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்கு. முக்கியமா விருச்சிக ராசி இந்த ஜூலை மாதத்துல எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, நிதானமா நீங்க செயல்படணும். ஓகேங்களா? அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு குறிக்கோளற்ற வீண் அலைச்சல்கள், கூடுதல் உழைப்பும் இருக்குங்க. சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக நீங்க பழகுவதனால காரிய அனுகூலம் அடைவீங்க. அடுத்த அலுவலக விவகாரங்கள்ல சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பீங்க. முக்கியமா மேலிடத்துல மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாம தடுக்குங்க.
கலைத்துறையில இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். நீங்க எதிர்பார்த்த தனவரவும் கிட்டுங்க. உங்களுடைய திறமைகள் பளிச்சிடும். அடுத்த அரசியல்ல ஈடுபட்டிருக்கூடிய விருச்சிக ராசிக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. உங்களுடைய பயணங்களின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, எச்சரிக்கையாக பேசுவதும் எச்சரிக்கையாக நடந்து கொள்வதும் நமக்கு நல்லது. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் தேவை. பாடங்களை படிக்கிறப்பவும் ரொம்பவே கவனமா நீங்க படிக்கணுங்க. கவனச்சிதறல் இல்லாம நீங்க படிச்சீங்கன்னா மட்டும்தாங்க நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஆக மொத்தத்துல இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பொது பலன்களா பாக்குறப்போ விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் சாதகமாகவும் கொஞ்சம் பாதகமாகவும் இருக்கு. அந்த பாதகத்தை சரி செய்யறதுக்கு நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்பவே எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். இது வரைக்கும் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசிக்கான பொது பலன்கள். இதை அடுத்து நீங்க நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க. அந்த வகையில விசாகம் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்துல உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய வழியிலும் நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகுங்க. அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு உண்டு. செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியத்துக்கு தகுந்த மாதிரி கையிருப்புல பணம் இருக்குங்க. அடுத்ததா இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சுகத்தை கொடுக்குங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பதுல மட்டும் கொஞ்சம் தாமதமா இருக்குங்க. அடுத்ததா அனுஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தேவையான பண உதவி கிடைக்கலாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் அனுசம் நட்சத்திரம் ரொம்பவே கவனமா இருக்கணும். அதை தாண்டி இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய விதத்தில் தான் இருக்குங்க. அடுத்ததா இத்தனை நாளா உங்களுடைய புறமுதுகு பக்கம் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நீங்க தான் அப்படின்ற அளவுக்கு சரணடைவாங்க. எதிலுமே எச்சரிக்கை உணர்வோடு இருந்தீங்கன்னா மட்டும் போதும், எப்பேற்பட்ட எதிரிகளே உங்க முன்னாடி நின்னாலும் சரி அவங்களை உங்களால் சமாளிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படணும். அடுத்தா கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எதிர்பாராத செலவுக்கு வாய்ப்பு உண்டு. இதன் காரணமா எங்கும் கவனம், எதிலும் கவனம். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதுல தாமதம் உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத பண வரத்தும் உண்டு. புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் ஏற்படுங்க. மற்றவர்களுக்காக உதவி செய்வதுல இந்த மாசத்துல கேட்டை நட்சத்திரம் ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாமே நீங்குங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க தினமுமே கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுக்கிட்டும் கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு காதால கேட்டுக்கிட்டு தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்கணும். முக்கியமா முருகப்பெருமானை வணங்கி வர உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் தீருங்க. அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்க உங்களுக்கு திங்கள், புதன், வெள்ளி இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னாக்க உங்களுக்கு இந்த மாதத்துல இல்லைங்க. அடுத்த அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. ஆக மொத்தத்துல மார்க் அடிப்படையில பார்த்தோம்னா இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு ஒரு அறுபது சதவீதம் சாதகமாகும், இது நாற்பது சதவீதம் எங்கும் கவனம் எதிலும் கவனம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கு. ஆன்மீகம் அப்படிங்கிறதும் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதும் ஏன் நம்ம ஜோசியத்தை நம்பணும் அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? உங்க வாழ்க்கையில இது நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே எச்சரிக்கை உணர்வோட தெரிஞ்சுக்கிட்டு நல்லது நடக்கிறப்ப அதை இன்னும் வந்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு மெருகேற்றக்கூடிய விதத்துல மாத்திக்கிட்டோம். கொஞ்சம் நமக்கு பாதகமா இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாக்க அந்த பாதகமான விஷயத்துல இருந்தும் நமக்கு சாதகமான பலன்களை பெறுவதற்கான ஒரு முயற்சியை நம்ம மேற்கொள்ளலாம். அது எப்படிங்க ஒரு பாதகமான விஷயத்தை நான் சாதகமா மாத்த முடியும் அப்படின்னா கடவுளை நம்பணும். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்ய அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மாத்திக்க முடியுங்க. அந்த வகையில இந்த விருச்சிக ராசிக்காரங்க முருகப்பெருமானை ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றிவேல் முருகனுடைய வேல் உங்களுக்கு துணை நிற்கும். யாமிருக்க பயமேன்னு இருக்கக்கூடிய அந்த செந்தில் வடிவேலனை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. முடிஞ்சது அப்படின்னாக்கா அனுதினமும் கந்த சஷ்டி கவசத்தை காதால கேட்டுட்டு அந்த நாளை தொடங்க. அதையும் தாண்டி ஒரு விஷயம், ரொம்ப தாந்திரிகமான விஷயம்னு பார்த்தோம்னா எப்பவுமே முருகா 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 முருகான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்சதுன்னா ஒரு பாக்கெட் சைஸ் வேல் ஒண்ணு வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கோங்க. அதுவும் முடியலையா தினமும் காலையில எழுந்ததும் ஓகேங்களா, குளிச்சு முடிச்சுட்டு உங்களோட வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு தினமுமே ஒரு பேப்பர்ல ஒரு துண்டு சீட்டு எடுத்து ஓ முருகப்பெருமானை போற்றி போற்றி ஒரு மூன்று முறை எழுதி ஓகேங்களா பாக்கெட்ல வந்துட்டு மடிச்சு வச்சுக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதியிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய நாமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட சண்டை சச்சரவுகள் வரட்டும், எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கும், உங்களை சுத்தி எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் நடந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் நீங்க தகர்த்தெறியக்கூடிய ஒரு சக்தியை அந்த முருகப்பெருமானுடைய நாமம் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி உங்க உடம்புக்குள்ள வந்துட்டு அவர் உருவாக்கி கொடுப்பாரு. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளுமே நீங்க புதுசா உணர்வீங்க. எல்லாமே என்னால செய்ய முடியும்டா அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சிறப்பான மாதமா விருச்சிக ராசிக்கு இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி.